கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியானவராகிய திரியேக கடவுளின் நாமத்தினாலே ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் கூட இந்த ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக நாம் தேவ சமூகத்தில் காத்திருக்கலாம். என்னோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். 108ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, தாவீது தன்னுடைய இக்கட்டான வேளையில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற இந்த ஜெபத்தை கேட்கிறோம் சுவாமி. மனுஷனுடைய உதவிகள் விருதா, நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி உங்களுடைய சமூகத்தில் தன்னை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் என்னோடு இணைந்து உங்களுடைய வார்த்தைகளை கேட்கும்படி ஆவலோடு காத்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். உங்களுடைய பிள்ளைகளோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவ கீர்த்தனை 93ஆம் கீர்த்தனை, இயேசு கிறிஸ்துநாதர் எல்லாருக்கும் இரட்சகர் என்ற பாடலை நாம் சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
இயேசு கிறிஸ்துநாதர் எல்லாருக்கும் இரட்சகர். இயேசு கிறிஸ்துநாதர் எல்லாருக்கும் இரட்சகர். இயேசு கிறிஸ்துநாதர் எல்லாருக்கும் இரட்சகர். இயேசு கிறிஸ்துநாதர் எல்லாருக்கும் இரட்சகர். மாசில்லாத மெய்தேவன் மானிடரு புடையார். மாசில்லாத மெய்தேவன் மானிடரு புடையார். இயேசு கிறிஸ்துவென்ற இனிய நாமமுடையார். இயேசு கிறிஸ்துவென்ற இனிய நாமமுடையார்.
அந்தர வானத்திலும் அகிலாண்ட கோடியிலும், அந்தர வானத்திலும் அகிலாண்ட கோடியிலும், எந்தெந்த லோகத்திலும் இவர் இவரே இரட்சகர். எந்தெந்த லோகத்திலும் இவர் இவரே இரட்சகர். வம்பு நிறைந்த இந்த வையக மாந்தர்கள் மேல், வம்பு நிறைந்த இந்த வையக மாந்தர்கள் மேல் அன்பு நிறைந்த கர்த்தர் அதிக உருக்கமுள்ளோர். அன்பு நிறைந்த கர்த்தர் அதிக உருக்கமுள்ளோர். இயேசு கிறிஸ்துநாதர் எல்லாருக்கும் இரட்சகர்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இக்கட்டு காலங்கள் எல்லாருக்கும் வரும். ஒரு நெருக்கடியான ஒரு சூழல், நாம எதிர்பார்க்காத ஒரு நெருக்கம் நம்மை அணுகும்போது, நம்மை நெருக்கும்போது நாம் என்ன செய்கிறோம்? யாரை தேடி போகிறோம்? எங்க போகிறோம்? நமக்கு இக்கட்டு வருகிற பொழுது, பலவீனம் வருகிற பொழுது, சோர்வுகள் வருகிற பொழுது, வியாதி வரும் பொழுது, பலவிதமான பிரச்சனைகள் தனிப்பட்ட வாழ்வில், குடும்ப வாழ்வில், வேலை ஸ்தலத்தில் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் நம்மை எதிர்க்கும் பொழுது, நம்மை நெருங்கும் பொழுது நாம் யாரை தேடுகிறோம்? அப்படிப்பட்ட சூழல் உங்களுக்கும் வந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் கூட நீங்க இருக்கிறவர்களா இருப்பீங்க. ஒருவேளை நீங்க மனுஷர்களை நம்பி உன் நண்பர்களையோ, உன் பெற்றோரையோ, உன் நண்பர்களையோ, குடும்ப மக்களையோ, உன் சமூகத்தை நம்பி ஏமாந்து தான் போவோம். உதவி செய்வேன், கடைசி வரை உன்னோடு இருப்பேன், இப்படி பல நிலைகளில நமக்கு ஆதரவு கொடுக்கிறது போல, நமக்கு அடைக்கலம் கொடுக்கிறது போல, நம்மை ஆதரிக்கிறது போல வார்த்தைகளினால சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய இருதயம் கடினப்பட்டு இருக்கிறது. அவருடைய இருதயம் ஆண்டவர் இல்லாததா இருக்கும். ஆகவே அவர்கள் செய்வேன் என்று சொன்னவர்கள் செய்ய மாட்டாங்க. கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் மறந்தே போவார்கள். கஷ்டம் வரும்பொழுது பார்க்காமலேயே போவாங்க, கிட்ட கூட வரமாட்டாங்க. இதுதான் உலகம். இப்படிப்பட்ட உலக வாழ்வில் மனுஷனை நம்பி ஏமாந்தவர்கள் அநேகர். சில பேர் படிப்பு இருக்குது, வேலை இருக்குது, மாத வருமானம் இருக்கிறது, பிழைத்துக் கொள்ளலாம், பிழைக்க முடியும், பணத்தை வச்சு சாதிக்கலாம், இல்லை என்னுடைய அதிகாரத்தை வைத்து சாதிக்கலாம், இப்படி நினைச்சு ஏமாந்து போயிருப்போம். ஆனால் எப்பவுமே உனக்கு உதவி செய்கிற, ஒத்தாசை செய்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவர். தாவீது தன்னுடைய இக்கட்டான நிலையில, நான் மனுஷனை நம்பி போலப்பா, உம்மை நம்பி இருக்கிறேன், நீங்க தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆண்டவரை முழுமையாய் நம்பினார். என் அன்பு சகோதரனே சகோதரி, உன் நம்பிக்கை ஆண்டவர் மேல வைங்க. உங்க ஆண்டவர் மேல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல நம்பிக்கை வையுங்கள். அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார், உன்னை ஆதரிப்பார். வேத வசனங்கள் தெளிவாய் சொல்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, அவரை விசுவாசிக்கிற ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் நித்திய ஜீவனை கொடுக்கும்படி தன் ஒரே குமாரனாகிய இயேசு இந்த உலகத்தில் அனுப்பினார். இவ்வளவாய் இந்த உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார் என்று ஆண்டவரை குறித்து தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகத்தின் மனு மக்களை மீட்பதற்காக அனுப்பினார் என்று சொன்னால், உங்க நெருக்கடியான சூழல்ல, பிரச்சனைகள் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில, பாடுகளின் மத்தியில கண்ணீரோடு இருக்கிற உன்னை விடுவிக்க மாட்டாரா? தப்பு வைக்க மாட்டாரா? மனதிறங்க மாட்டாரா? அவர் இரக்கமுள்ள ஒரு ஆண்டவர். ஆண்டவர் மனதுருக்கமுடைய ஆண்டவர். அதனாலதான் நான் அழகா சங்கீதக்காரர் எழுதுறாரு, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவனுக்கு நல்லா தெரியும், இக்கட்டான சூழ்நிலையில ஆண்டவர் உதவி, அவர் தான் எனக்கு உதவி செய்வார். இந்த இக்கட்டு என்ற நிலைப்பாடு எப்பொழுது வரும் என்று சொன்னால், ஆண்டவர் விட்டு விலகி போகும்போது, ஆண்டவரை மறுதலிக்கும் போது, ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்கிற பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நமக்கு அனுமதிக்கிறார். இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை உனக்கு ஏன் வந்தது? வேதத்தை வாசிக்கிறதை விட்டுட்ட, ஜெபிக்கிறதை விட்டுட்ட, ஆண்டவரை தொழுது கொள்வதை விட்டு விட்டாய், பெற்றோரை மறந்துட்ட, உடன் பிறந்தவர்களை மறந்துட்ட, குடும்பத்தை மறந்துட்ட, சபையை மறந்து விட்டாய், சுயநலக்காரனாய் போயிட்டோம்.
இப்போ அதனால உனக்கு ஒரு இக்கட்டான ஒரு நிலை ஏற்பட்டு இருக்காது. யார்கிட்ட போறது? ஆண்டவர் மேல நம்பிக்கை வைங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு காரணம் நானே, என் தவறுகள், என் மீறுதல்கள். ஆண்டவர் அறிக்கை செய்யுங்க, அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். 119ஆம் சங்கீதம் 67ஆம் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பே, இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுவதற்கு முன்னாடி, இக்கட்டான சூழ்நிலை என்னை நெருக்குவதற்கு முன்பாக நான் வழி தப்பி நடந்தேன். இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைக்காக காத்து நடக்கிறேன் என்று சொல்லி தாவீது அழகாக 119ஆம் சங்கீதம் 67ஆம் வசனத்துல தெளிவா சொல்றார். இந்த இக்கட்டான காலம் வருவதற்கு என்னுடைய பலவீனம், என்னுடைய வழி தப்பி போகிற காரியங்கள், ஆண்டவரே உம்முடைய சட்ட திட்டங்கள், கற்பனைகள், தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனது. ஆகதான் இப்படிப்பட்ட நெருக்கத்தின் மத்தியில நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், அவமானப்பட்டு கொண்டிருக்கிறேன். சோர்ந்து போகாத. இந்த இக்கட்டான நிலையில உனக்கு உதவி செய்ய வல்லவர் ஆண்டவராகிய தேவன் யோனாவை அழைத்து, இந்த நினிவேல இருக்கிற மக்கள் எனக்கு விரோதமாய் போகிறார், அவர்களுடைய தவறுகள், மீறுதல், பாவங்கள் என் சமூகத்தில் வந்து எட்டுகிறது என்று எழுதுகிறார். ஆண்டவர் தெளிவாய் யோனாவை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த இக்கட்டான நிலை வருவதற்கு காரணம் அவர்கள் எனக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்யறாங்க. தெளிவா சொல்றாரு, நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். யோனா தீர்க்கதரிசி புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இந்த நினிவே பட்டணத்தினுடைய பாவங்கள், மீறுதல்கள், ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்கிற காரியங்கள், முறை தவறி நடக்கிறது, வழி தவறி நடக்கிறது, ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத அவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் பேசுறது, செய்கிறது, இவைகள் அனைத்தும் ஆண்டவரை துக்கப்படுத்துகிறது. அதனால ஒரு நெருக்கடி. போய் சொல்லு, நான் அவர்களை அழிக்கப் போகிறேன். 40 நாட்கள்ல அவர்கள் அழிப்பார். ஏன்? அவர்களுடைய பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள். போய் சொல்லுன்ற. யோனா தீர்க்கதரிசியை பத்தி தெரியும். ஆண்டவர் மனதுருக்கம் உடையவர், மனதிறங்கி மன்னிச்சிடுவாரு தெரிஞ்சதுனால நினிவேக்கு போகாம தர்ஷுக்கு போயிட்டான். சூழ்நிலைகள் மாறிச்சு. திரும்பவும் ஆண்டவருடைய அழைப்பு ஏற்று நினிவேக்கு போய், நினிவேல போய் தன்னுடைய ஆண்டவர் சொன்ன காரியங்களை அறிவிக்கிறார்கள். சிறியோர் முதல் அந்த ராஜா மட்டும் தன்னுடைய தவறுகளை உணர்கிறார்கள், மீறுதல்களை உணர்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலை வருவதற்கு காரணம் நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய பாவங்கள், ஆண்டவரை மறுதளித்தது, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்தது என்ப காரியங்களை சிறியோர் முதல் அந்த ராஜா மட்டும் எல்லோரும் உணர்கிறார்கள். ஆகவே ராஜா மக்களை அழைப்பித்து சொன்னான், இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில ஆண்டவரை நோக்கி கூப்பிடலாம், உபவாசித்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம், ஒருவேளை அவர் மனதிறங்குவார், மன்னிப்பார், நமக்கு ஏற்படுகிற இந்த தீங்கிலிருந்து விடுவிப்பார் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு சிறியோர் முதல் பெரியோர் மட்டும், ராஜா முதல் ஆண்டி வரை எல்லோரும் உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். தங்களுடைய தவறுகள் மீறுதல்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து ஒப்புக் கொடுக்கிறார்கள். இதை பார்த்தார் ஆண்டவர். ஆண்டவருடைய பார்வை அது மனதுருக்கம் உள்ள ஒரு பார்வை. அவருடைய செவிகளில் அவருடைய விண்ணப்பங்கள் வந்து எட்டினது. இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில உதவி செய்யுங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே என்று கேட்கிற அந்த விண்ணப்பம். அதனால ஆண்டவர் இப்படி சொல்கிறார். யோனா தீர்க்கதரிசி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்பதை தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார் என்று பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஓலையில உன்னுடைய கிரியைகள் உன்னுடைய இக்கட்டுக்கு காரணம், உன்னுடைய வியாதிக்கு காரணம், உன்னுடைய பிரச்சனைகளுக்கு காரணம். ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிட்டு ஒப்பு கொடுத்து நற்கிரியை செய்கிறவர்களாக மாறணும். ஆண்டவராக உன்னிடத்துல அதை எதிர்பார்க்கிறார். சொல்றாரு, அவர்கள் மனம் திரும்பினார்கள், வழிவிட்டு திரும்பினார்கள் என்று, வழியை விட்டு பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை, பெற்றோரை மதிக்காதவங்க பெற்றோரை மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கணவனை நம்பாதவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க, மனைவியை நேசிக்காதவங்க நேசிக்க ஆரம்பிச்சாங்க, சகோதர சகோதரிகளோட ஐக்கியமா இல்லாதவங்க ஐக்கியமா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்பு வெளிப்பட ஆரம்பிச்சிச்சு, சமாதானம் வெளிப்பட ஆரம்பிச்சிச்சு. ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவரை ஒருவர் தாங்கி எல்லா நிலையிலும் மனரம்யமாய் வாழ்வதற்கு முன் வந்து விட்டார்கள். அவருடைய கிரியைகள் தேவ சமூகத்து போச்சு. மனம் வழிவிட்டு போன அவர்கள், பொல்லாத வழிக்கு போனவர்கள் இப்போ திரும்பிட்டாங்க. அவருடைய கிரியைகள் இப்போது என் சமூகத்து வந்தது என்பதை சொல்லி அவர்கள் அழிப்பேன் என்று நினைத்திருந்த அந்த தீங்கை செய்யாமல் விட்டுட்டாருன்னு பார்க்கணும். ஆகவே தான் இந்த சங்கீதக்காரன் தெளிவா சொல்றாரு, இக்கட்டு நேரத்துல எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர், இக்கட்டு வேளையில எனக்கு உதவி செய்ய உம்மால் மட்டுமே முடியும். 108ஆம் சங்கீதத்துல 12ஆம் வசனம் சொல்றது போல, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர். மனுஷனுடைய உதவி விருதா, ஆண்டவருடைய உதவி உங்களை மனுஷனா நிறுத்தும், உங்கள் குறைவுகளை நிறைவாக்கும், உங்கள் வியாதியை சுஸ்தமாக்கும். ஜெபம் செய்வோம். எங்களை இம்மட்டும் கிருபையாய் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வருகின்ற ஆண்டவரே, கிருபையாய் எங்கள் மேல் இறங்கும் சுவாமி, கிருபையாய் எங்களை நடத்துங்க ஆண்டவரே. இக்கட்டு வருவதற்கு காரணம் நாங்கள் வழிவிட்டு விலகி போனது, கற்பனைகளை கட்டளை கை கொள்ளாமல் போனது, உனக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை நாங்கள் செய்தது. ஆகவே இப்பொழுது இக்கட்டு காலத்தில் இருக்கிறோம். இக்கட்டு எங்களை நெருக்குகிறது. நெருக்கப்படுகிறோம், நொறுக்கப்படுகிறோம், ஒடுக்கப்படுகிறோம். வியாதிகள் ஆண்டவரை எங்களை அலக்கழிக்கிறது. பொல்லாத ஆவிகள், பிசாசின் அந்தகார சக்திகள் எங்களை அடிமைப்படுத்துகிறது ஆண்டவரை. இந்த வேளையில எங்கள் தவறுகளை உணர்கிறோம், என் மீறுதலை உணர்கிறோம். அறிக்கை செய்து நற்கிரியை செய்கிறவர்களாய் மாறுகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக செபிக்கிறேன். நினிவே மக்கள் தங்கள் பொல்லாத கிரியையை விட்டு விலகி அந்நற்கிரியை செய்கிறவர்களாய் மாறினார்கள். அவருடைய நற்கிரியைகள், செயல்கள், வாழ்வு ஆண்டவரை மகிமைப்படுத்தினது. அவர் தீங்கு செய்வேன் நினைத்திருந்த தீங்கை செய்யாமல் அவருடைய ஆசீர்வதிக்கிறவர்களாய் மாறிப்போனார். என் அன்பு ஆண்டவரே, என்னோடு இணைந்து செபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இக்கட்டு நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகிற வேளையில உணர்த்துங்க, தவறுகளை உணர்த்துங்க, மீறுதலை உணர்த்துங்க. தங்கள் பாவத்தை விட்டு விலகட்டும். பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வழி தப்பி போனேன், ஆகவே இப்படிப்பட்ட பொல்லாப்பு எங்களுக்கு, உபத்திரவம் எங்களுக்கு நேரிட்டது என்பதை உணர்ந்து அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று மன்றாடுகிறேன் ஐயா. நான் தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளோடு பேசுங்க. மனுஷனுடைய உதவி விருதா. மனுஷன் நம்பினது ஏமாற்றத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும். ஆண்டவரை நம்புவது, ஆண்டவர் எங்களை விடுவிப்பார், தப்பு வைப்பார், எங்களை நீதியின் வலது கரத்தினால் தாங்கிக் கொள்வார் என்ற நிச்சயத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்ளட்டையா. உம்முடைய நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம். பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலா மாற்றுங்க, மனமகிழ்ச்சியினாலா மாற்றுங்க. நல்ல சுகன், பலன், ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க. விசுவாச நம்பிக்கை உறுதிப்படுத்து. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.